வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன சமையல் பார்க்க போகிறோம்னா, கடைகளில் கிடைக்காத பல வகை கீரைகளை வச்சு கலவை கீரை மசியல் தாங்க. வீட்டு அருகாமையில் நமக்கு களைச்செடின்னு நினச்சி தூர தூக்கி போடுற அந்த கீரைகளை செலவு இல்லாமல் சிக்கனமாக செய்கிற ஆரோக்கியமான சமையல்னே சொல்லலாங்க. இங்கே பல வகை கீரைகளை சேர்த்து செய்கிறதுனால நிறைய சத்துக்கள் உள்ள ஒரு சமையல்னே இதை சொல்லலாங்க. ஒவ்வொரு கீரையோட அடையாளமும் பெயரும் கண்டிப்பாக தெரிஞ்சிருந்தால் மட்டும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்கள். இந்த கீரை பார்த்திங்கன்னா தவசி கீரைங்க, மல்டி விட்டமின் கீரைன்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய விட்டமின் சத்து நிறையவே இருக்குது. இந்த கீரை பேர் பார்த்திங்கன்னா நீர் பிரம்மி அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்க்க ரொம்ப குட்டியாக இருக்கும், பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த பேரெல்லாம் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும். இந்த கீரைக்கு வந்து சிலோன் பசலை, கோழி பசலை, இப்படி ஏகப்பட்ட பசலைக்கீரைன்னு பொதுவாக நாங்கள் சொல்லுவோங்க. இந்த கீரையும் கொஞ்சம் அளவு எடுத்துக்கலாம். இப்போ நிறைய கீரைகள் நம்ம சேர்க்கறதுனால அளவு வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க, ரொம்ப அதிகமும் வேண்டாம். இந்த கீரைக்கு பேர் மூக்கரட்டை கீரைங்க. இது பார்த்திங்கன்னா நான் இந்த ஒவ்வொரு கீரையும் தனித்தனி பதிவுகளாக போட்டிருக்கேன். உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும்னா நீங்கள் போய் சேனலில் செக் பண்ணுங்கள். இந்த கீரை வந்து முளைக்கீரை, தண்டுக்கீரை, அரைக்கீரை, இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இது சிவப்பு தண்டுள்ள அரைக்கீரைங்க. இது நம் இது மட்டும்தாங்க நான் விதைச்ச கீரைன்னு பார்க்கலாம். மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மலைக்கு தானாக முளைச்ச ஒரு அருமையான கீரைகள் தாங்க இதெல்லாமே. இந்த கீரையும் நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேங்க. இது எல்லாமே பூச்சி மருந்து தெளிக்காமல் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் பின்னாடி முளைச்சிருக்கிறது. அதனால பார்த்திங்கன்னா ரொம்ப பாதுகாப்பான ஒரு உணவுன்னே சொல்லலாங்க. குப்பை மேனிங்க, நம்ம உடம்புல உள்ள குப்பைகளை எடுக்கிற இந்த கீரைக்கு பேர் குப்பை மேனி. சொடக்கு தக்காளி கீரைங்க. கொஞ்சம் வெள்ளை கரிசலாங்கண்ணியும் எடுத்துக்கிட்டேங்க. உங்கள்கிட்ட என்ன கீரைகள் கிடைக்குதோ சீசனுக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம் எடுத்துக்கோங்க. குப்பை கீரைங்க இந்த கீரைக்கு பேர். இந்த கீரையிலே நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். இது வல்லார கீரைங்க. இந்த கீரைகள் எல்லாத்தையும் பற்றி நான் தனித்தனியாக சமையல் செஞ்சு நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்களாம் செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நீங்களும் சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மணத்த தக்காளி கீரைங்க. இந்த கீரை சாரணை கீரைங்க. இப்போ ஒவ்வொரு கீரையுமே எல்லா கீரையும் எடுத்துக்கலாங்க. இதில் வந்து நான் புளிச்ச கீரையும் கொஞ்சம் விதைச்சி வச்சுருந்தேன். இந்த கீரையும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து வீட்டுக்கு அருகாமையில் எந்த செடி எந்த கீரை கிடைக்குதோ, அதாவது ரொம்ப முக்கியமான விஷயம் பேரும் தெரிஞ்சிருக்கணும், அடையாளமும் தெரிஞ்சிருந்தால் மட்டும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து நல்லா வாஷ் பண்ணணும். முதல் முக்கியமான விஷயமே இதை நல்லா வாஷ் பண்ணணும். ஏன்னா இது வந்து மருந்து தெளிக்காத கீரை, புழுக்கள் பூச்சியெல்லாம் நிறைய இருக்கும். நல்லா மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா நான் ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் உப்பில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளெயின் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மண்ணும் இருக்கும். இப்போ பல கீரைகள் சேர்த்தாலும் நமக்கு கம்மியான அளவு தான் இருக்குது. இந்த கடையில் எப்படி செய்கிறதுனா நான் பருப்பு சேர்த்து செய்ய போகிறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகாவுக்கு வந்து பழுத்த மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கீரைக்கு வந்து எப்போதுமே ஜீரகம் தாளிப்பு பெஸ்ட்டுங்க.
இந்த வரமிளகாய் வாசனைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கீரையோட அளவு கம்மியாக இருக்கிறதுனால இந்த பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் எடுத்து வச்சுருக்கேன். கீரை நிறையா இருந்தால் அந்த பருப்பு சேர்க்க வேண்டியதில்லை, மற்றதெல்லாம் சேர்த்து தாளித்து கடையணும். இப்போ வந்து இந்த பருப்பு தாளிச்சுக்கலாங்க. சின்ன தாளிப்பு தான், லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நெய் கூட ஊற்றிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஜீரகம் சேர்த்து வரமிளகாய் சேர்த்து தாளிப்பு தாளிச்சுக்கலாங்க. இது வந்து ஃப்ளேவருக்கு மட்டும் கிடையாதுங்க. ஜீரகம் நம்ம சாம்பார் செய்யும்போது, கீரை மசியலெல்லாம் செய்யும்போது தாளிப்புக்கு கடுகுக்கு பதில் ஜீரகம் சேர்த்து தாளித்து பாருங்கள், வேறு லெவல் சுவையில் இருக்கும். கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளிங்க. ஒரே ஒரு தக்காளி தான் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம புளிச்ச கீரையெல்லாம் சேர்த்துருக்கோம் இதில், அதுலேயே கொஞ்சம் புளிப்பு சுவை இருக்கும். இந்த பல கீரைகள் சேர்த்துருக்கோம். அதில் வந்து சொடக்கு தக்காளியெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோங்க, அதெல்லாம் கசப்பு சுவை இருக்கும். ஆனால் இதை நான் சாப்பிடும்போது கசப்பு சுவை சுத்தமாக தெரியல. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் லைட்டாக வதங்கினதும் இந்த பாசி பருப்பையும் போட்டு லைட்டாக வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கம்மியான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு விசில் விட்டிங்கன்னா கொஞ்சம் வெந்துடும். ரொம்ப குழ குழன்னு வேக வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை குக்கரில் வைக்க வேண்டாம், சட்டியில் வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம டிஃபனுக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஆஃப்டாக வேணும்னா குக்கரில் வச்சிங்கன்னா கொஞ்சம் வேலை சுலபமாக இருக்கும். அதனால தான் இப்போ கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சமாக உப்பு, இவ்வளோதாங்க. உப்பு கல் உப்பு போட்டுட்டேன். ஒரே ஒரு விசில் விட்டால் போதுங்க, ரொம்ப நிறைய விசில் விட வேண்டியதில்லை. ஏன்னா இது வந்து பாசி பருப்பு தான் நான் ஊற வச்சுருக்கேன், வறுத்துருக்கேன், அதனால சீக்கிரமாக வெந்துடும். இது நல்லா விசில் வந்து விசில் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து ப்ரெஷர்லாம் வெளியில் போன பிறகு தாங்க குக்கர் ஓப்பன் பண்ணணும். சம்டைம்ஸ் வந்து குக்கர் வெடிச்சிரும், அதனால் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். இது எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ தண்ணியெல்லாம் நம்ம வடிகட்ட வேண்டாம், ஏன்னா அளவான தண்ணி ஊற்றினா அதுக்கு தான் கம்மியான தண்ணி ஊற்ற சொன்னேங்க. இப்போ மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சு விட்டுட்டு இந்த மிளகாய் வந்து காரம் அதிகம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா எடுத்துருங்க. நான் நல்லா காரம் சாரமாக சாப்பிடுவேங்க. அதனால் இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த எல்லா கீரையும் அத்தனை சத்துக்களுங்க. ஒவ்வொரு கீரையிலையும் ஒவ்வொரு சத்துக்கள் இருக்குது, ஒவ்வொரு சுவை இருக்குங்க. இப்போ மொத்தமான அந்த சுவையும் அந்த சத்துக்களும் நமக்கு கிடைக்கும் போது அருமையாக இருக்குங்க இந்த சாப்பாடு. இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கீரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. இதில் வந்து பல கீரைகள் நம்ம சேர்த்துருக்கோம். இந்த தவசி கீரைக்கு குக்கிங் டைம் ஒரு மாதிரி இருக்கும், இந்த தண்டு கீரை எல்லா கீரைக்கும் ஒவ்வொரு மாதிரி குக்கிங் டைம் இருக்குங்க. ஆனால் இது வந்து இந்த சொடக்கு தக்காளி கீரையெல்லாம் அவ்வளோ சட்டுன்னு வேகாது, கொஞ்சம் கசப்பு சுவையும் இருக்கும். அதுக்காக கொஞ்சம் டைம் கொடுத்து ஒரு மூணு நிமிஷங்க, மூடியெல்லாம் போட வேண்டாம். குக்கரை ஓப்பன்லேயே வச்சுக்கிட்டு அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கீரையோட நிறம் மாறக்கூடாது, அதே டைம் ரொம்ப ஓவர் குக்கும் ஆகக்கூடாது. லைட்டாக குக்காக இருக்கணும், நிறம் மாறாமல் குக்காக இருக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நமக்கு காரம் அதிகம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அந்த மிளகாவெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருங்க. நல்ல காரம் வேணும்னா அந்த மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம், வரமிளகாய் இதோட சேர்த்து இந்த கீரையை கடைஞ்சிங்கன்னா அடடாடாடா அமிர்தங்க, அமிர்தமே அமிர்தங்க. கிராமங்களில் நாங்கள்லாம் அடிக்கடி செய்வோம். இங்கேயுமே நான் இது அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றதுனால தான் கீரையோட அளவு கம்மியாக இருக்குது. வாரத்தில் ரெண்டு மூணு முறை செஞ்சுருவேங்க.
இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சூட்டோடு இதை கடைங்க. மத்தெல்லாம் தேவையே கிடையாதுங்க இதை கடையிறதுக்கு. அப்படியே சும்மா கரண்டியை வச்சு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அருமையாக கடைஞ்சி வந்துடுங்க. நல்ல குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா மையாக கடைஞ்சி விடுங்க. இல்லை நல்லா கடித்து சாப்பிட் மென்று சாப்பிட்ற மாதிரி தான் நாங்கள் இருக்கோம்னா ஓரளவுக்கு கடைஞ்சி விடுங்க. அங்கங்கே அந்த கீரைகள் வந்து வாயில் கடிப்படும் போது டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். அது வந்து கடித்து சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் ஒரு சுவையிலையாக இருக்கும். நான் பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே கூழ் மாதிரி கடைஞ்சி விடலை, திக்காக இந்த மாதிரி கீரை வந்து ஒன்று ஒன்று கடைஞ்சிருக்கு, ஒன்று ஒன்று முழுசாக இருக்குது, அந்த மாதிரி தான் கடைஞ்சி விட்ருக்கேன். இது டிஃபனுக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கு வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். உங்கள் வீட்லேயும் கட்டாயம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, கீரையோட அடையாளம் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிருந்தால் மட்டும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா, எங்கள் அம்மம்மா, எங்கள் அத்தம்மா எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க, இதை நான் சாப்பிட்ருக்கேன், சுவை நல்லா இருக்கும்னா ப்ளீஸ் மறக்காமல் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். பார்க்குறவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. இது வந்து நான் அடிக்கடி செய்வேங்க. வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் செஞ்சுடுவேங்க. ஏன்னா வீட்டை சுற்றி பல விதமான அந்த மலைக்கு செழுமையாக கீரை முளைச்சிருந்தது. அதை வச்சு செலவில்லாத ஒரு ஆரோக்கியமான சமையலுங்க. இந்த சமையல் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஹை பாயிண்ட் ஒன்று கொடுங்க. அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முழுசாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.